அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். தமிழகத்திலே சங்ககாலம் தொடங்கி இருந்து வரக்கூடிய சமய நம்பிக்கைகளை குறித்து நாம் பல்வேறு இலக்கிய சான்றுகள் மூலமும் அகழ்வாராய்ச்சிகள் செய்ததன் மூலமாகவும் அறிந்து கொள்ளுகிறோம். அந்த நம்பிக்கைகளெல்லாம் இன்று வரையிலும் சிறிய அளவில் மாற்றமடைந்தாலும் அதன் பெரும்பான்மை மக்களிடையே அதே அளவில் இருந்து வரக்கூடியதையும் பார்க்கிறோம். இப்படி இருந்து வரக்கூடிய சமய நம்பிக்கைகளிலே சைவ சித்தாந்த சமயம் மிகவும் தொன்மை வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. உலக அளவிலே வைதீக சம்பந்தம் எங்கெல்லாம் இருந்ததோ அங்கெல்லாம் சிவ வழிபாடு முன்னிலைப்படுத்தப்பட்டதையும் அந்த பெருமானை வணங்கி அருளாளர்கள் பக்குவ நிலை அடைந்ததையும் பார்க்க முடிகிறது. இந்தியா அளவிலே காஷ்மீரத்திலிருந்து தென்கோடி வரையிலும் பரந்துபட்ட இந்த புண்ணிய பூமியில் பார்த்த திசையெங்கும் சிவாலயங்கள் விண்ணை முட்டும் கோபுரங்களோடு இருப்பதையும் சைவ சமயத்தின் பல்வேறு கிளை பிரிவுகளும் சிவபெருமானுடைய பெருமையை பேசி புகழ்ந்து அதை மக்களிடையே கொண்டு சேர்த்த மரபுகளையும் பார்க்கிறோம். அந்த விதத்தில் தென்னகத்திலே சென்ற சில நூற்றாண்டுகளிலே வந்த சைவ சமய தலைவர்களிலே ஒருவர்தான் தாயுமானவ சுவாமிகள். 16ஆம் நூற்றாண்டு தமிழகம் பல்வேறு கலாச்சார பண்பாட்டு மாற்றங்களை கண்டடைந்திருந்தது. சேர சோழ பாண்டிய மன்னர்களினுடைய காலத்திற்கு பிறகு இங்கே நிகழ்ந்த இஸ்லாமிய படையெடுப்புகளும் அதைத் தொடர்ந்து 15, 16ஆம் நூற்றாண்டிலே விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய உதவியோடு இங்கே வைதீக சமயம் மறுபடியும் தலை கொள்ளப்பட்ட பிறகும் பல்வேறு மொழி பேசக்கூடியவர்களெல்லாம் தமிழகத்திலே குடியேறினார்கள். புதிதாக தோன்றிய கிராமங்கள், நகரங்கள் இவற்றிலெல்லாம் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து மாற்றுமொழி பேசுபவர்களெல்லாம் வந்து அதிகமாக குடியேறினார்கள். அப்படி வந்தவர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு ஆகியவைகளெல்லாம் அடிப்படையில் வைதீக தர்மத்தை சேர்ந்ததாகவே இருந்தாலும் அதிலிருந்த மொழி முதலிய மாற்றங்கள் தமிழகத்தில் அழகாய் சங்கமித்தன. அதன் மூலம் இங்கே பல்வேறு கிளைகளும் தோன்றின. அந்த அளவில்தான் இங்கே ஏற்பட்ட அரசியல் மாற்றங்களில் விஜயநகர சாம்ராஜ்யத்து அரசியல் ஆளர்களை தொடர்ந்து நாயக மன்னர்களுடைய ஆட்சியும். இவர்கள் மதுரை, தஞ்சாவூர் முதலிய பகுதிகளை தலைநகரங்களாக கொண்டு ஆட்சி செய்தார்கள். அதிலே மதுரை நாயக்கர்கள் வரிசையில் 18ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்தவர்தான் விஜயரகுநாத நாயக்கர். அதே காலத்தில் தஞ்சையை தலைநகராக ஆட்சி செய்து வந்த தஞ்சாவூர் நாயக்கர்களுடைய வலிமை குறைந்து போய் அந்த அரசியல் கலகம் கொண்டதாக ஒரு அரசியல் கலக்கம் நிறைந்ததான ஒரு காலம். அந்த காலகட்டத்தில்தான் இங்கே மதுரை நாயக்கர்கள் தஞ்சையையும் சேர்த்து அதோடு கூடிய ஒரு ஆட்சியை வழங்கி வந்தார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் 18ஆம் நூற்றாண்டிலே தாயுமானவ சுவாமிகளினுடைய அவதாரம் நிகழ்ந்திருக்கிறது.
இதை சொல்லுவதற்கு காரணம், இந்த அரசியல் மாற்றங்களும் சமய சமுதாய மாற்றங்களும் சுவாமிகளுடைய வாழ்க்கையிலே பல்வேறு தாக்கங்களையும் வழங்கியிருக்கிறது. தமிழகத்தின் நீண்ட நெடிய கடற்கரை பரப்பிலே பல்வேறு புண்ணிய திருத்தலங்கள் இருக்க பார்க்கிறோம். அதிலே அர்த்த சேதுவாக பாதி ராமேஸ்வரமாக கருதப்படும் பல தலங்களிலே ஒன்றுதான் வேதாரண்யம் ஆகிற திருத்தலம். திருமறைக்காடு என்று சைவ அடியார்கள் பாடி புகழ்ந்திருக்கக்கூடிய கடற்கரை ஓரத் தலமான இந்த தலம்தான் சப்த விடங்கத் தலங்களிலே ஒன்றாக தியாகராஜ தலமாகவும் இருக்கிறது. ஞானசம்பந்தரும் அப்பரடிகளும் பாடி பரவிய இந்த தலத்திலே தொன்மையான வேளாளர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் பல நூற்றாண்டுகளாக வசித்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு குலச்சிறப்போடு கூடிய குடும்பத்தில்தான் கேடிலியப்ப பிள்ளை என்பார் ஒருவர் இருந்தார். இந்த கேடிலியப்ப பிள்ளைக்கு திருமணமாகி பிறந்த ஒரு குழந்தையை சிவசிதம்பரம் என்று பெயரிட்டு வளர்த்தார்கள். அந்த ஆண் குழந்தையை நெருங்கிய ஒரு உறவினருக்கு பிள்ளையில்லா குறை தீர தத்து கொடுத்து விட்டிருந்தார்கள். இந்த கேடிலியப்ப பிள்ளையவர்கள் திருமறைக்காடு கோயிலிலும் அதை சுற்றியிருந்த பகுதிகளிலும் அரசாங்கத்தினுடைய சார்பாக நிர்வாக பொறுப்பில் இருந்து வந்தார். அவர் நற்பண்புகள் உடையவராகவும் நல்ல குணங்களோடு கூடியவராகவும் நாணயஸ்தராகவும் இருந்ததை அறிந்து கொண்ட விஜயரகுநாத நாயக்கர் ஒரு முறை நல்ல நாளிலே திருமறைக்காடு தலத்திற்கு வந்து அங்கே கடலிலே நீராடி முடித்து கோயில் தரிசனம் செய்தபோது உடன் வந்தவர்கள் மூலமாக இந்த பிள்ளையவர்களினுடைய சிறப்புகளை அறிந்து கொண்டார். தஞ்சாவூரிலே தம்முடைய ஆட்சி நிலை பெற்று இருப்பதற்கு நம்பிக்கையான ஆட்களை தஞ்சை மற்றும் அதை சுற்றியிருக்கும் பகுதிகளிலே குடியமர்த்தி அவர்கள் மூலமாக நிர்வாகத்தை பார்த்து கொண்டால்தான் நாயகராட்சி தொடரும் என்ற எண்ணத்தோடு அவர் கேடிலியப்ப பிள்ளையை அணுகி, உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் நான் செய்து கொடுக்கிறேன், எனக்காக வேண்டி நிர்வாகப் பொறுப்பை கவனித்துக் கொள்வதற்காய் நீங்கள் திருச்சிராப்பள்ளி நகரத்திற்கு என்னோடு வந்துவிட முடியுமா என்று கேட்டார். கேடிலியப்ப பிள்ளை அவர்களும் மன்னருடைய அந்த அறிவுரையை ஏற்றுக்கொண்டு தம் குடும்பத்தாரோடு திருச்சிராப்பள்ளி நகரத்திற்கு மாற்றலாகி அங்கே குடியமர்த்தப்பட்டார். அவருக்கு தேவையான எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டன. திருச்சிராப்பள்ளி சிராப்பள்ளி மேவிய சிவனாக இறைவன் தாயுமானவ சுவாமியாக வீற்றிருக்கக்கூடிய மலைக்கோட்டை திருத்தலம் கொண்ட தலம். அந்த மலைக்கோட்டைக்கு அருகிலேயே கேடிலியப்ப பிள்ளை அவர்களுக்கு வீடு வழங்கப்பட்டு அவருடைய மனைவியோடு அங்கே அவர் குடிபெயர்ந்தார். சில காலத்திலெல்லாம் அந்த மலையுறை பெருமானான தாயுமானவ ஈசனை தினமும் இவர்கள் சென்று தரிசித்து வந்ததின் பலனாக அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. தாம் தாயுமானவ சுவாமியை வணங்கியே பெற்ற பிள்ளை ஆனபடியால் அவருக்கு தாயுமானவர் என்று திருநாமமும் சாற்றி மகிழ்ந்தார்கள்.
அந்த பிள்ளையோ பிறக்கும் காலத்திலிருந்தே வெவ்வேறு விதமான அற்புதங்களால் சூழப்பட்ட குழந்தை போலே இருந்ததாகவும் பிற்காலத்தில் அறிகிறோம். அவர் வளர்ந்து வரும் பருவத்திலேயே மற்றைய குழந்தைகள் போலே விளையாட்டு முதலியவற்றிலே ஆர்வமில்லாதவராக எப்போதும் தனித்திருப்பதிலும் மௌனத்தோடு கூடியிருப்பதிலும் ஆர்வமுடையவராக காட்சி தந்தார். இதை பார்த்து மனம் கொண்ட கேடிலியப்ப பிள்ளை தம் பிள்ளைக்கு சமயத்திலே இத்தனை தூரத்திற்கு நாட்டமிருப்பதை பார்த்து மகிழ்ந்தார். சிறுகச் சிறுக இந்த பிள்ளை வளர்ந்து நாள்தோறும் மலையேறிப் போய் தாயுமானவ பெருமானை தரிசித்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அந்த மலையேறிச் செல்லும் வழியிலேயே திருமந்திர ஆசிரியர் திருமூலத்தேவநாயனாரை ஞானாசிரியராக கொண்ட ஒரு ஞான பரம்பரை, ஒரு குருமரபு அந்த மலையை தங்களுக்கான ஆசிரமம் போலே அமைத்து கொண்டு வசித்து வந்தார்கள். அந்த ஞான மரபை மௌனமடத்தார்கள் என்று அழைப்பது வழக்கம். மௌனமடத்திலே வந்த ஞான குருக்கள் அவர்கள் ஞானியர்களாக, பக்குவம் கூடியவர்களாக, தம்மை நாடி வரும் அடியவர்களுக்கு உபதேசம் கூறக்கூடியவர்களாக விளங்கினார்கள். அப்படி தாயுமானவருடைய காலத்திலே அந்த மடத்தில் இருந்த ஞானாசிரியரை ஒரு நாள் அணுகினார் தாயுமானவர். அவரை தரிசித்த மாத்திரத்திலேயே இனி இந்த உலகியல் வாழ்க்கையிலே உறுதிப்பொருள் என்ற ஒன்று கிடையாது, நாம் இறைவனைத்தான் பற்றியிருக்க வேண்டும், அந்த இறைவனின் வடிவாக இருக்கும் குருநாதரைத்தான் பற்றியிருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்டார். அதன்படி நாள்தோறும் தான் குருநாதரை சென்று தரிசிப்பதும் சிவதரிசனம் செய்வதையும் வழக்கமாய்க் கொண்டிருந்தார். இளம் வயதிலேயே உலகியல் விஷயங்களிலே ஒருவித விரக்தி தோன்றிய இவருக்கு குருநாதருடைய ஞானோபதேசம் கிடைக்கப் பெற்றதோடு தாம் சந்நியாசமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்திருந்தார். அதற்கு அவருடைய குருநாதரோ அதற்கு தகுதியான காலம் வரும் வரையில் காத்திருக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்து விட்டார். இவர் வேண்டி கேட்டுக்கொண்டதன்படி அவருக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்து தீட்சை வழங்கி அதன் மூலம் நாள்தோறும் இவர் ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சாரணம் செய்து வரக்கூடிய ஞான மரபிலே தமக்கான அறிமுகத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். இதெல்லாம் ஒரு புறத்தில் நடந்து வரும் காலத்தில்தான் தாயுமானவரினுடைய தந்தை கேடிலியப்ப பிள்ளையவர்கள் காலமானார்கள். அதே காலச்சூழலில் விஜயரகுநாத நாயகரும் இறந்துபட்டு போக அவருடைய மனைவி மீனாட்சியின் கைக்கு ஆட்சி பொறுப்பு சென்றது. அடுத்த ஒரு வாரிசுதான் அங்கே ஆட்சி செய்ய வேண்டும் என்ற இக்கட்டான சூழ்நிலையில் அந்த அம்மையார் தம்முடைய உறவினர் ஒருவரை ஆட்சி செய்வதற்காக அழைத்து வந்தார். வந்தவரோ ஆட்சியிலே மற்றைய அதிகாரிகளோடு சேர்ந்து கொண்டு மீனாட்சிக்கு பல்வேறு இடையூறுகள் விளைவித்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்பிக்கைக்கு பாத்திரரான கேடிலியப்ப பிள்ளையின் மகன் தாயுமானவ பிள்ளை அவர்களை நாம் அரசியல் அதிகாரத்தை கொடுத்து அவரை நம்மிடையே பிரதானியாக நியமித்துக் கொண்டால், பிரதானி என்று சொல்லப்படுவது அரசருக்கு தேவையான வேளையிலே அறிவுரை கூறக்கூடிய உயர்ந்த பதவி.
அப்படியான பிரதானி பதவியில்தான் கேடிலியப்ப பிள்ளை அவர்கள் வேலை பார்த்து வந்தார். அதே பணியை இப்போது தாயுமானவருக்கு வழங்கலாம் என்றவர்கள் எண்ணம் கொண்டார்கள். எல்லாம் இறைவனுடைய செயல் என்று பக்குவ நிலை அடைந்திருந்த தாயுமானவர் அதையும் ஏற்றுக்கொண்டு சில காலம் அந்த பணியிலே இருந்தார். இதற்கிடையே தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி மீனாட்சி நவாப் ஆற்காட்டு நவாபுகளை சந்தித்து அவருடைய உதவியை நாடியிருந்தார். அவர் தம்முடைய மருமகனான சந்தா சாஹிப்பை அனுப்பி வைக்க பல்வேறு அரசியல் குழப்பங்கள் விளைந்தன. இந்த நிலையிலே விரும்பத்தகாத சில சம்பவங்களுக்கு தாம் ஆளான நிலையில் தாயுமானவர் திருச்சிராப்பள்ளியிலே இருப்பதை விரும்பாது தம்முடைய ஆன்ம முன்னேற்றத்திற்கு இது தடையாக இருப்பதை உணர்ந்து ராமேஸ்வரம் திருத்தலத்திற்கு சென்றார். அங்கே ராமநாதபுரம் சமஸ்தானத்து அதிகாரிகள் இவரை வரவேற்று உபசரித்தார்கள். ராமநாத பெருமானையும் பர்வதவர்தினி அம்பிகையையும் ஸ்தோத்திரம் செய்து மகிழ்ந்து துதித்தார். இப்படி தம்முடைய அனுபவங்களையெல்லாம் சிறுகச் சிறுக பாடல்களாக்கினார். சைவ சித்தாந்த மரபிலே வேதாகமங்களின் வழி ஒழுகிய மௌனமடத்திலே தீட்சை பெற்ற இவரும் பரம சைவ சித்தாந்தியாக பார்க்கப்படுகிறார். தம்முடைய பாடல்கள் தோறும் சைவ சித்தாந்த கருத்துக்கள் மிக ஆழமாகவும் ஆச்சரியமாகவும் பதியப்பட்டிருப்பதை அவர் பாடல்களை வாசித்த அளவிலே நாம் புரிந்து கொள்ளலாம். வேதாகம மரபிலே வந்தவர்கள் சிவபெருமானை பரம்பொருளாக பார்த்தவர்கள் அவரை பதியாக ஏற்றுக்கொண்டு தாங்கள் அவர் படைப்பிலே பசுக்களாக ஆன்மாக்களாக இருக்கும் நிலையையும் நாம் வினை வழியே இந்த நிலையை அடைந்திருப்பதாலே இன்பதுன்பங்களுக்கெல்லாம் காரணம் வினைப்பயனே என்பதையும் ஏற்றுக்கொண்டு அந்த வினையினுடைய வீரியத்திலிருந்து விடுபட்டு இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டும். அதற்கிங்கே தடையாக இருக்கக்கூடிய ஆணவம், கண்மம், மாயை ஆகிற மூன்று மலங்களையும் வென்று முடிக்க வேண்டும் என்பன போன்ற கருத்துக்கள் இவர் பாடல்தோறும் குடியிருப்பதை பார்க்க முடியும். உயிர்கள் அனாதியாக இருந்து வருவதை காண்பிக்கும் விதமாக என்று நீ அன்று நான் என்று பாடியுள்ளார். எல்லா உயிர்களும் இன்புற்றிருப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் நான் அறியேன் பராபரமே என்று அனைத்து உயிர்களும் எப்போதும் இன்ப நிலையிலே கூடியிருக்க வேண்டியும் எல்லா உயிர்களிடத்தேயும் அன்பு பாராட்ட வேண்டியதின் முக்கியத்துவத்தையும் பாடிக் கொடுத்திருக்கிறார். கண்ணிகளாக அமைத்து இரண்டிரண்டு வரிகளாக இவர் பல நூறு பாடல்களை பாடி அதன் மூலம் வாழ்க்கையின் நிலையற்ற தன்மை, இறைவன்தான் உறுதிப்பொருள், அவனை சென்று அடைவதுதான் உயிர்களுக்கு ஆன தர்மம் என்பதையும் காட்டிக் கொடுத்திருக்கிறார். இப்படி 18ஆம் நூற்றாண்டிலே மிகச்சீரிய முறையில் சைவ சித்தாந்த ஞானாசிரியராக இருந்து சைவாகம கருத்துக்களை மக்களிடையே சென்று சேரும் விதமாக எளிமையான பாடல்கள் மூலம் மிக பெரும் தொண்டாற்றிய சைவாச்சாரியர் திரு தாயுமானவ சுவாமிகளை குறித்து இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.